நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஆதிரை அழைக்கிறாள் மெகா எக்ஸிபிஷன் நடக்குது. ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று மூணு நாள் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. இதுக்கு வந்து அனுமதி இலவசம் தாங்க. ஆன வேலைகள் தமுக்கம் மைதானத்தில் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே ஆதிரை அழைக்கிறாள் எக்ஸ்போ லாஸ்ட் இயர் நடந்தது வந்து நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் என்னென்ன இருந்ததுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மாமதுரை விழா ஸ்டார்ட் ஆகுது. எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. மாமதுரை விழாலையுமே நிறையா ஈவெண்ட்ஸ் நடக்குது. அந்த ஈவெண்ட்டோட டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மாமதுரை விழா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எக்ஸ்போ நடக்கிற மூணு நாளுமே ஃபுட் ஃபெஸ்டிவலும் இருக்குது. ஈவினிங் டைமில் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நைன் ஓ கிளாக் இருக்குது. நம்மளுடைய ஃபேவரட் ஃபுட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கான்னு பார்ப்போம். நம்ம ஏரியாவை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா ஏரியாவில் மாமதுரை விழா நடக்குது. உங்கள் ஏரியாவில் நடக்கிற ஈவெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.